ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃப் முதல் டாப்பிக்கே வேறு லெவலில் உருவாகிட்டு இருக்கு. So according to Vikatan latest ஆர்டிக்கலில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, கமல் சாருக்கும் சிலம்பரசனுக்கும் பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைட் ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப ராவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ பயங்கரமான ஒரு பொட்டன்ஷியலில் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த காம்போ அப்படின்னு இருக்கும்ல, கேஹெச் அண்ட் எஸ்டிஆர் இவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அது வந்து வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதாவது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் த்ரிஷாவுக்கு ஒரு பார்ட்டி சாங் ஒரு பாடத்தில் வந்து பயங்கரமான டான்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கடைசி ஷெட்யூல் கோவாவில் போய் ரேப் பண்ணுறாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா தக் லைஃப் வந்து சிதற தேங்காயை உடச்சி முடியுது அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து கேட்கலாம், அப்போ இந்த வட்டமே வந்து வந்துருமா படம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, ஜனவரி தான் வந்து இப்போதைக்கு படம் வந்து ரிலீஸ் அப்படின்ற மாதிரி டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கும் தள்ளி போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷனு, மியூசிக் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரி லேயர்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க, இல்லை அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தரமான சம்பவம் மட்டும் இருக்குது அப்படின்றத நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கமல் சாரோடைய ஒரு விஷயம் இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் வந்து கமல் சார் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எப்பயுமே இந்தியன் தாத்தா அப்படிங்கிறப்ப அது வேறு ஷேடு, ஓகேங்களா. ஸோ படம் வந்து அது ரொம்ப பிரச்சனையாகி படம் வந்து நமக்கே ஒரு ரிசல்ட் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே, ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாத சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் தக் லைஃப் வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கமல் சாருடைய சத்யா மாதிரி ஒரு கெட்டப் அப்படிங்கிறதே வந்து அது மிகப்பெரிய ஒரு பலம் இந்த படத்துக்கு. அது போகாமல் ரங்கராஜ் நாயக்கர் அந்த ஒரு கெட்டப் இருக்குது. இன்னொரு ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்களாம் ஒரு கெட்டப்பு. அது மாதிரி லென்சஸ் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால படம் தாறுமாறு தக்காளி சோறு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அடுத்து Lokesh Kanagaraj அவர்கள் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார் அப்படிங்கிறது தான் அப்டேட். என்ன அப்படின்னா, அவருடைய கூலி படத்தில் ஒரு சீன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, பார்த்தீங்களா இல்லையா? இந்த சைமன் அப்படின்ற கேரக்டர் பண்ணக்கூடிய நாகார்ஜுனா இந்த ரோலெக்ஸுக்கு இன்னொரு ஒரு வெர்ஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தார். அது அப்படியே வந்து டைலாக் கூட இருந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. உடனே மன உளைச்சலுக்கு போய் 2 மாதம் ஹார்ட் ஒர்க் அது, அதை போட்டு நீங்கள் வந்து இப்படி சிதற தேங்காய் மாதிரி உடச்சி விட்டீங்களாடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு அதை பார்த்துட்டு ஒரு சில கமல் சார் ஃபேன்ஸ் வந்து என்ன லோகேஷ் இதுவே பண்ணிகிட்டு இருக்கீங்க, திருப்பி ரோலெக்ஸு அதே மாதிரி வெர்ஷனாக இருக்குது, அவுடேட் ஆகிட்டிங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. எனக்கு அந்த ஒரு ஃபீல் இல்லை, அதுக்குள்ளேயே நம்ம வந்து அதை கணிக்க வேண்டாம். ஸோ கூலி வரட்டும், வர்றப்ப லோகேஷ் அவர்களுடைய ஸ்டஃப் வந்து பார்க்கலாம். ஏன்னா மாஸ்டர் விக்ரம் லியோவில் கொஞ்சம் டவுன் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலியில் அவர் திருப்பி எடுத்துகிட்டு வருவாரா இல்லை திருப்பி அப்படியே டவுனில் போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் யாராலும் என்னாலும் வைங்கடா, 1000 கோடி கூட வைங்க. ஏன்னா அதை உடைப்பது இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க கமல் சார் தான், வேறு ஆப்ஷனே கிடையாது. சினிமாவுக்கு அவர் தான் பண்ணியிருக்கார், அவர் தான் தமிழ் சினிமாவிலேருந்து முதல் 1000 கோடி எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் பண்ண தெரியாதனால கமல் சார் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு, ஏன்னா கூலி வந்து அதை பற்றி அப்டேட்ஸ் வந்து வரப்போ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெய்ட் ட்ராக்கர்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டானுங்க. 1000 கோடி ரூபா முதல் மூவி இதுதான், this is the first ever 1000 crore movie of the Indian Tamil cinema அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. டேய், இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு பண்ண தெரியாதா கமல் சாருக்கு? அதான் பண்ணியிருந்தார் அப்படின்னா நிஜமாவே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஒன் நான் தான் அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து பைத்தியம் பிடிச்சி வச்சுருக்கோம். அதெல்லாம் வேணாம், ஆர்கானிக்காக வந்து பார்த்தோன்னா போகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணார். அது ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது மட்டும் பண்ணியிருந்தோன்னா நமக்கு வந்து புகழ் அதெல்லாம் கிடச்சிருக்கும். ஆனால் ஒரு நல்ல சினிமா பண்ண ஒரு திருப்தி, ஒரு நல்ல கலைஞன் அப்படின்ற திருப்தி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்காது. பட் இருந்தாலும் சில ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, இந்த 80s 90s குறிப்பாக கமல் சாரும் அஜித் குமார் அவர்களும் இந்த ஃபேன்ஸ்லாம் வந்து கலைச்சிட்டாங்க வேண்டான்ட்டு. பட் விஜய் ரஜினிலாம் வந்து யூஸ் பண்ணி ஃபேன்ஸை வந்து முட்டாளாக வச்சுருக்காங்க. ஒரு சிறப்பு வந்து விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸை வந்து அவங்களுக்கு ஒரு பேச தெரியாது, சும்மா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இருப்போம். இன்னொரு வந்து நம்ம ரஜினி ஃபேன்ஸ் மென்டல் அப்படின்னு தான் பேரே வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அரவிந்த் சாமி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னா, ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ என் பையனை ஒருத்தன் போய் பாலாபிஷேகம் பண்ண விடுவோமா, விட மாட்டோம். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை பார்க்க விட்டுருக்கணும். இப்போ ரஜினிகாந்த் அதெல்லாம் பண்ணியிருந்தார், ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருந்தாருன்னா இப்போ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வீணடிச்சுட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ கமல் சார் அண்ட் அஜித் மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி இன்னும் நிறைய பேர் வந்து வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அரவிந்த் சாமி சூற்றின்படி எனக்கும் அப்படி வந்து தோணுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸில் வந்த சக்தி அவர் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதாவது பி வாசோட பையன். அப்போ கமல் சார் வந்து வெளியே கூப்பிட்டு கேரவான்லேருந்து வந்துட்டு அவர் வெளியே வரார் லெவிக்ட் ஆகிட்டு கூப்பிட்டு சொன்னார், அந்த மாதிரி நம்பியார் உங்களுக்கு தெரியுமா, அவர் வந்து ரொம்ப நல்லவர், ஆனால் திரையில் பார்க்கும்போது பயங்கர கெட்டவர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு புரியல என்ன சொல்கிறாருன்ட்டு. அப்புறம் வெளியே வந்து பார்த்தேன், என்னை போட்டு வெளுத்து தள்ளுறாங்க சோஷியல் மீடியாவில். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, ஓகே இது வந்து ஒரு ஸ்கிரிப்டடான ஷோ, இதில் என்ன நெகட்டிவாக காட்டியிருக்காங்க, ஸோ இது ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன், நான் நல்லவனாக இருந்தாலும் இது வந்து கெட்டவனாக என்னை காமிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து புரிஞ்சிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சான். நான் கமல் சார் வந்து வெளியே போனோடனே பயந்துராதரா, உனக்கு பயங்கரமாக இருக்குது ஆப்பு அப்படின்றத சொல்லாமல் நம்பியார் ரெஃபரன்ஸை வச்சு அவருக்கு சொன்ன விதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து வையாபுரி அவர்கள் பட வாய்ப்பு இல்லாமல் இருந்தப்ப லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு கமல் சார், இந்த மாதிரி அவரெல்லாம் சீனியர் ஆர்டிஸ்ட்டு ஏதாவது பாருன்னு சொல்லியிருக்காரு. விக்ரம் படத்தில் எல்லாம் புக் பண்ணனால பண்ண முடியல. அடுத்து லியோவில் வாய்ப்பு கொடுத்ததுனால 4 படம் வந்துச்சான். ஸோ கமல் சார் வந்து எனக்கு எப்பயுமே வேறு லெவல் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அடுத்து ஃப்யூச்சர் ஆஃப் இந்தியன் சினிமா அப்படிங்கிறது தக் லைஃப்பில் வந்து சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ டெக்னிக்கலான ஒரு விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. லென்ஸ்லேருந்து இந்த குவாலிட்டியிலேருந்து ரகுமானுடைய சவுண்ட் சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகியிருக்கான். ஆஸ்கார் வின்னிங் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்து மிரண்டாரான். இன்னும் சில விஷயங்கள்லாம் நம்ம பூதாகரப்படுத்தி பேசலை, ஏன்னா அப்படி பேசி பேச இந்தியன் 2 வந்து விளங்காம பண்ணிட்டோம். அதனால் தேட்ரிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, ராதிகா என்றைக்கோ பேசின ஒரு விஷயத்தை எடுத்து இப்போ வந்து அதாவது கமல் சார் கூட நெருங்கி பழகினாதான் எனக்கு வந்து வாய்ப்பு வரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவர்கிட்ட நான் நடிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே என்னை வந்து நீக்கிட்டாங்க, அடுத்து எனக்கு பட வாய்ப்பு வரல அப்படின்ற மாதிரி என்றைக்கோ பேசின ஒரு இன்டர்வியூ எடுத்து இன்றைக்கி தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Radhika has very great respect on Kamal sir. அதை சில பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு பாரு ராதிகா வந்து உங்களை கழுவி ஊற்றிருக்காங்க, உங்களோட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இழந்துட்டாங்களா, அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. அது என்றைக்கோ பேசின ஒரு விஷயம். அது இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிறது வந்து அது மறுக்கலை. அவங்க கொஞ்சம் க்ளோஸாக இருந்தது அந்த ஷார்ட்ஸ்லாம், நான் அதனால் வேணாம் அப்படின்னேன். ஆமாம், எல்லாமே டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல, ஒரு ஷார்ட் எடுக்கும்போது அவங்க நடிக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க விலகிட்டாங்கிறப்ப அடுத்தடுத்து யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, இண்டஸ்ட்ரியில் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை தான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்து விவேக் ஓபராய் அவர்கள் கமல் சாரை பற்றி அவர் கூட நடிக்கணும், ஒரு சீனாச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அஜித்தோட விவேகம் படத்தில் நடித்தார், அதுக்கடுத்து அவருக்கு வாய்ப்பு இல்லை. கமல் சார் கூட ஒரு படம் நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணுறாராம். ஸோ கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து ரீல்ஸில் குணாவுடைய கண்மணி அன்போடு காதல் அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 ப்ளஸ் ரீல்ஸுங்க. பயங்கரமான ட்ரெண்டிங் வந்து போயிட்டு இருக்கான். நியூஸ் சேனலில் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவல் கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து வடிவேல கமல் சார் உருவாக்குனாரு, வடிவேல ரஜினி அவர்கள் யூஸ் பண்ணார் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது வடிவேல் அப்படின்றவர் மூஞ்சி தெரியாத கப்பே கமல் சார் வந்து இசக்கி அப்படின்ற கதாபாத்திரம் கொடுத்து அவரை வந்து டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்தார். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் வடிவேல் பீக்கில் இருக்கிறப்ப சந்திரமுகி அவளை தான் போடணும், ஹீரோயின் கூட எனக்கு தேவையில்லை, வடிவேல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதுதான் சந்தர்ப்பவாதத்துக்கும் உண்மையான டேலண்ட்டுக்கும் வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கேஸ் 233 = தளபதி 69 அப்படின்ற அந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஆனால் போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது வந்து கமல் சார் அந்த தீப்பந்தத்தை வச்சுட்டு போயிட்டு இருப்பார்ல, ஸோ அதே மாதிரி இதுவும் இருக்குது. என்னடா அது அதே மாதிரி எடுக்கிறீங்களா இல்லை கமல் சாரோடைய ஸ்கிரிப்டா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து யோசனையாக இருக்குது. பட் அதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயமும் வந்து வரல. அதனால் நம்மளும் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். மேபி அதே கதை நரேட் பண்ணதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விஜய்க்காக சில விஷயங்கள் பண்ணியிருக்காரா வெச் வினோத் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து கல்கி 1300 கோடி பிளாக் பஸ்டர் எபிக் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 500 கோடி போட்டு 1300 கோடி. ஸோ பயங்கரமான ஒரு கலெக்ஷன். அது வந்து பார்ட் 2க்கு இன்னமும் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நாகாஸ்வின் வந்து உணர்ந்துட்டார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கமல் சாரோடைய கேரக்டர் அவர் எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து விகடனில் ஹையஸ்ட் இருக்கிறதே 16 வயது இல்லைங்க.
62.5 மார்க்கில் இருக்குது. கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் சாதனை வந்து உடைக்க முடியல யாராலையும். அதெல்லாம் வேறு லெவல் அப்படிங்கிறது தான். ஏன்னா 16 வயதில் எப்போ வந்த படம் இப்போ வரைக்கும் விகடனில் 62.5 தாண்டல. அடுத்து கமல் சார் கூட ஜெயகிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தர் ட்ராவல் பண்ணியிருந்தார். அவர் வந்து ஒரு வேலை இல்லாமல் இருந்தப்ப கமல் சார் கிட்டே கேட்டிருக்காரு. அப்போ விக்ரம் படம் அப்போ அந்த டைமில் அவர் வந்து நீங்கள் எதுக்கு வேலை எங்கேயா தேடுறீங்க, என்கிட்ட வாங்க 2 மாதம், இல்லை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோடனே சரி வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு செட்டில்மெண்ட்லாம் பண்ணாத, என் ராஜ்கமல்கிட்டே ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்குமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாய்ப்புகள் வந்து கமல் சார் மூலமாக வந்து கிடச்சிச்சு. என்னோடய பிள்ளை குட்டி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போய் வாழ வைத்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஃபேமிலியை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதே கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ஜெயகிருஷ்ணா அவர்கள். அடுத்து செப்டம்பர் 21 பொதுக்குழு கூட்டம் நடைபெற போகுது, காமராஜர் அரங்கம், சென்னை. ஸோ மக்கள் நீதி மையத்தில் என்னென்னலாம் புதுசாக பண்ண போகிறாங்க, இல்லை என்ன பிளான்ஸ் இருக்குது, டிஎம்கே கூட்டணி போகிறாங்களா, இல்லை என்ன மாதிரி வந்து கமல் சாருடைய முடிவு இருக்க போகுது அப்படின்ற full analysis and full breakup அந்த மீட்டிங்கில் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஸோ செப்டம்பர் 21 காமராஜர் அரங்கம். உண்மையிலேயே மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற கட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான டவுட் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி ஆயிரும். அதுக்கடுத்து நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.